அஸ்வெசும சலுகைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் வெட்கப்பட வேண்டும் என்றும் அதை சட்டபூர்வமான பிச்சை என்றும் தான் கூற வேண்டும் என்றும் கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், வறுமை ஒழிப்பு நீண்டகால நலத்திட்டத்தை சார்ந்து இருக்கக்கூடாது, மாறாக நிலையான தீர்வுகளை கண்டறிவதன் மூலம் மட்டுமே சாத்தியமாகும் என்றும் வலியுறுத்தினார். அஸ்வெசும பயனாளிகள் வெட்கப்பட வேண்டும். இது சட்டபூர்வமான பிச்சை எடுப்பது போன்றது. நாம் ஒரு தேசமாக வளர விரும்பினால் இந்த சார்பு மனநிலையில் இருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்றும் கந்தினெத்தி தெரிவித்தார். அஸ்வெசும திட்டத்தை கால வரையறையின்றி தொடரவோ அல்லது அதை அரசியல் உத்தியாக பயன்படுத்தவோ அரசாங்கம் விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு தெளிவான நிகழ்வு மற்றும் திட்டத்தின் மூலம் அஸ்வெசுமவை முடிவுக்கு கொண்டு வருவதே இலக்காக இருக்க வேண்டும். இந்த மானியம் இனி இல்லாத நாளை காண்பதில் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த செயல்முறை பெறுநர்கள் மீது திணிக்கப்படக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் வறுமை எப்போதும் இருக்குமா அல்லது அதை எதிர்த்து போராடி முன்னேறுவோமா என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார்.